ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.
என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிலைமையை நினைத்து நான் சொன்ன எத்தனையோ விஷயங்களை சம்பந்தப்படாதவர்கள் எல்லாம் அதை பின்பற்றி உயர்ந்தார்கள். ஆனால் நீயோ என் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் இப்பொழுதும் சிரம திசையிலேதான் இருக்கிறாய். நான் வானளாவிய சக்தியுடையவன் என்பதை அறிந்திருந்தும் உனது பிரச்சனைகள் தீர்வதற்காக யார் யாரிடமோ ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன்னிடம் பணத்தை எதிர்பார்க்கும் குருக்களுக்கும் பரிகாரம் செய்பவர்களுக்கும் இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை விடுவித்து விடுவார்களா என்பதை நான் வேடிக்கைதான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்னால் அதற்குரிய பணத்தை நீ சேகரிக்கிறாய். பொருளின் தரம் மற்றும் விலை பற்றி கேட்டு அறிகிறாய். அதனுடைய பயன் மற்றும் இதர தன்மைகளையும் ஆராய்கிறாய். அதன் பிறகே அதை நீ வாங்குகிறாய். ஆனால் என்னிடம் கேட்கும் விஷயத்தை மட்டும் உடனே நான் தந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்கிறாய். இது எந்த விதத்திலே நியாயம்? நான் இந்த வானத்தையும் பூமியையும் ஒருவனாக படைத்து அதில் உயிர்களை உருவாக்கி இமைப்பொழுதும் ஓய்வில்லாமல் காப்பாற்றி வருகின்ற கடவுள். அண்டங்களுக்கு அப்பாலும் எனது சக்தியே ஆட்சி செய்கிறது. அப்படிப்பட்ட நான் மிகச் சிறிய நுண்ணுயிர்களினும் மீதும் கவனம் வைத்து போஷித்து வருகிறேன். கல்லினுள் இருக்கிற தேரைக்கும் கட்டெரும்பின் கால்விரல் அளவு உள்ள சிற்றெரும்புக்கும் நானே படி அளக்கிறேன். அவற்றின் பசியை அறிந்து தேவையான நேரத்திலே உணவை தருகிறேன். இதை நீ உணர்கிறாயா இல்லையா? பெரியதோ சிறியதோ அனைத்து விஷயங்களையும் அக்கறை கொண்டு கவனித்து செயல்படுத்துகின்ற நான் உனக்கு குருவாக கடவுளாக இருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். ஆனால் நீயோ என் பேச்சை மதிக்காமல் கண்ட இடங்களுக்கு அலைகிறாய். எனது மகத்துவத்தின் மீது சந்தேகப்படுகிறாய். எப்போதும் இரண்டு விதமான உணவுகளை உண்ணத் தெரிந்தவன் உடல் நோயில்லாமல் இருப்பான். மூன்றாவது வகையை உண்பவன் மந்தப்பட்டு வாந்தி எடுப்பான்.
சூடான உணவு ஒரு வகை, குளிர்ச்சியான உணவு ஒரு வகை, ஆறிப்போனதும் பல மணி நேரத்திற்கு முன்பு செய்ததுமான உணவு மூன்றாவது வகை. சூடாக சாப்பிட்டால் புத்துணர்ச்சி பெறலாம், குளிர்ச்சியாக சாப்பிட்டால் களைப்பாறலாம். ஆறிய உணவுக்குள் நச்சுக்கள் சேர்ந்திருக்கும். இதை அறியாமலோ அறிந்தோ நீ உண்ணுகின்ற பொழுது நிச்சயம் நோய் வருவதை தடுக்கவே முடியாது. வயிறு அதை ஏற்காமல் தொண்டை வழியே வாந்தியாக வெளியே தள்ளும். இப்போதைக்கு நீ கூட இந்த மூன்றாவது வகை உணவை போலத்தான் இருக்கிறாய். என் மீது இருந்த தீவிரமான பக்தி குறைந்து போய்விட்டது. ஏதோ பக்தி செய்கிறாய், அவ்வப்போது கோவிலுக்கு வந்து போகிறாய், அதுவும் உனக்கு தேவை என்று எண்ணுகின்ற பொழுது மட்டும் வருகிறாய். நான் இதை விரும்பவில்லை என வெளிப்படையாக சொல்லுகிறேன். இப்படி இருந்தால் உன்னை நிச்சயம் நானும் அலட்சியம் செய்து விடுவேன். என் மீது முழுமையான பக்தியை செலுத்த வேண்டும். உன் தேவைகளை முழுமையாக கவனித்துக் கொள்ளுகிறேன். இல்லாவிட்டால் முற்றிலுமாக என்னை மறந்துவிடு. அப்போது நான் உன்னை கைவிட்டு உன்னுடைய விருப்பப்படி நடப்பதற்கு விட்டு விடுவேன். அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் இரண்டும் கெட்டான் நிலையில் இருந்தால் எப்படித்தான் ஆவது? இதையெல்லாம் நன்றாக பேசுங்கள். உதவி என்று வந்துவிட்டால் சிலையாக உட்கார்ந்து விடுங்கள் என்று நீ கேட்கிறாய். நீ கேட்பது எனக்கு கேட்கிறது. உனது கேள்விக்கான பதிலை நான் தருகின்ற வரை உன்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. வீட்டு மாடி மேலே செல்லுகிற மின்கம்பியை தொட உன் குழந்தை அடம்பிடிக்கிறது என்று சொன்னால் நீ குழந்தையை கம்பியின் மீது ஏற்றி விடுவாயா? கெட்டுப்போன ஒன்றை குழந்தை தின்ன விரும்பினால் கொடுத்து விடுவாயா? தன் விருப்பத்திற்கு மண்ணில் விளையாடச் சொல்லும் குழந்தையை அதன் போக்கிற்கு விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பாயா? ஏன் குழந்தையின் விருப்பத்தை உடனே நிறைவேற்ற மாட்டேன் என்று சொல்லுகிறாய்? ஏனென்றால் குழந்தை கேட்பது தவறானது, அதற்கு தீமை விளைவிப்பது என்கின்ற உண்மை உனக்கு தெரியும். ஆகவே குழந்தை அறியாமல் கேட்கிறது என புரிந்து சிறிதும் கருணை காட்டாமல் குழந்தையை அழைத்து வந்து விடுகிறாய். இந்த செயலால் உனக்கு குழந்தையின் மீது அன்பு இல்லை என்று அர்த்தமா? நீ குழந்தையை அதிகமாக நேசிப்பதால் தான் இப்படி செய்கிறாய் என்பது உனக்கே புரிகிறது. சாதாரண உடல் உருவாக காரணமாக இருந்த நீயே இப்படி அனைத்தையும் நல்லதாக செய்கின்ற பொழுது உனது ஆன்மாவை படைத்த நான் எவ்வளவு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உனது நன்மைக்கே இப்படி என்னால் செய்யப்படுகிறது என்பதை நம்ப நீ மறுக்கிறாய். பல முறை பல முறை உனது உயிரை காப்பாற்றி இருக்கிறேன், உனது மானத்தை காப்பாற்றி இருக்கிறேன், மற்றவர் முன்பு உனது கௌரவத்தை காப்பாற்றி இருக்கிறேன்.
இல்லையா? உண்டா இல்லையா? அப்படி இருந்தும் என்னை பார்த்து புலம்பி நொந்து கொண்டிருக்கிறாய். இனி இனி இவைகளையெல்லாம் மறந்துவிடு, இவைகளையெல்லாம் மறந்துவிடு. என்னை நம்பி சரணாகதி அடை. திரௌபதிக்கு அன்று கண்ணன் இருக்கிறான் என்பதை மறந்துவிட்டு அவர்கள் காப்பாற்றுவார்கள், இவர்கள் காப்பாற்றுவார்கள், என்னுடைய கணவன்மார்கள் காப்பாற்றுவார்கள், இங்கே இருக்கிற நியாயவாதிகள் காப்பாற்றுவார்கள், பெரியோர்கள் காப்பாற்றுவார்கள், பெருந்தன்மையானவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று கடைசியாக அனைவரும் காப்பாற்றாமல் விட்டுவிட்ட பிறகு தானே தானே தன்னை தன்னுடைய கைகளை வைத்து தன்னுடைய மார்புகளை மறைத்து கொண்டார். முடிந்ததா? முடிந்ததா? அவனால் பலம் கொண்ட மட்டும் இழுத்த பிறகு, தடுமாறிய பிறகுதான் அவன் தன்னுடைய அண்ணனை, கண்ணனை அண்ணா என்று அழைத்தாள், அண்ணா என்று அழைத்தாள். வந்து கொண்டே இருந்தது. சர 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 சரவென சேலைகள் வந்து கொண்டே இருந்தது. மானத்தை காப்பாற்றி கொண்டாள். அண்ணனை அழைத்ததும் மானத்தை காப்பாற்றி கொண்டாள். இல்லையா? இல்லையா? அதை உணர்ந்தாயா? அதுபோலத்தான் உனக்கு நான் அண்ணனாகவும் அப்பாவாகவும் அம்மாவாகவும் நண்பனாகவும் உனக்கு இல்லாத நம்பிக்கையான உறவாகவும் நான் வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த வழித்துணை சாயப்பா, நீதான் புரிந்து கொள்ளவில்லை. இனிமேலாவது புரிந்து கொண்டு விட்டால் உன்னுடைய வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.